மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஏதாவது கிளிக் ஆகுதான்னு மாத்திரம் நான் கேட்கிறேன். கிளிக் ஆகாட்டினா தப்பு இல்லை. அவருடைய ரத்தம், ஒரு மனுஷனுடைய உயிர் அவருடைய ரத்தத்தில் இருக்கிறது. ஜீவன் அவருடைய ரத்தத்தில் இருக்கிறது. அவர் ஜீவனை கொடுத்தார் என்று சொன்னால் அவர் ரத்தத்தை கொடுத்தார். அப்போ ஒரு மனுஷனுடைய உயிர் அவருடைய ரத்தத்தில் இருக்கு. அதனால தான் நீ ரத்தத்தை புசிக்க கூடாதுன்னு கர்த்தர் சொன்னார். ஜீவனுக்கு ஜீவன் அப்படின்னார், லைஃப் ஃபார் லைஃப். அப்போ அவர் ஜீவனை கொடுத்தார் என்று சொன்னால் அவருடைய ஜீவன் அவருடைய ரத்தத்தில் இருக்கிறது. எந்த ரத்தத்தில் இருக்கிறது? விலையேற பெற்ற, மாசற்ற, குற்றமற்ற, ஆ அப்படி இப்படி இப்படி அப்பா அவ்வளோ டிஸ்கிரிப்ஷன். அது அது ஒரு சுத்த ரத்தம். அந்த ரத்தத்தை கண்டு நடுங்குவானே பாருங்க பிசாசு. என் ஆண்டவருடைய ரத்தம் எனக்கு பெருமை, அதனால நான் மீட்கப்பட்டேன். இந்த வசனத்தை கொஞ்சம் வாசிக்கும் போது என்ன போட்டிருக்குதுன்னாக்க, அநேகரை மீட்கும் பொருள். கொஞ்சம் இங்கிலீஷ்ல வாசித்துறோமா? Even as the Son of Man came not to be ministered unto, but to minister and to give his life a ransom for many. What is the meaning of ransom? The release of a property or a person in return for payment of a demanded price. That is called ransom. ஒருத்தன் பிடிச்சி வச்சிருக்கிறான், ப்ராப்பர்ட்டியோ நிலமோ மனுஷனோ பிடிச்சி வச்சிருக்கிறான், விட முடியாது, லாக்டு. அதை நீங்க வாங்கணும்னா அவன் என்ன டிமாண்ட் பண்றானோ அதை கொடுத்தால் ஒழிய இவன் என்ன பண்ண மாட்டான், ரிலீஸ் பண்ண மாட்டான். வேதம் சொல்லுகிறது, but to minister and to give his life a ransom for many. His life என்று வரும் பொழுது his blood, அவருடைய ஜீவன் வரும் பொழுது his blood. His blood was given as a ransom. You give your blood, I will give people. God was ready. அவன் ஆண்டவர் நம்மகிட்ட சொல்வார்ல, என்னுடைய ஜீவனை கொடுத்து நான் உன்னை சம்பாதித்தேன். ஊழியம் கொள்ளும்படிக்கல்ல, ஊழியம் செய்யும்படிக்கு. Ransom, his life a ransom for the redemption of many. அவருடைய அன்பை பார்த்தீங்களா? உணர்ந்தீங்களா அவருடைய அன்பு?